எனக்கு சொத்து பிரச்சனை எனக்கு வீட்டில் இருக்க முடியல எனக்கு நிம்மதி இல்லை எனக்கு தூக்கம் இல்லை எனக்கு குழந்தை பிறக்கல எனக்கு கல்யாணம் ஆகல எனக்கு தொழில வளர்ச்சி இல்லை இது அத்தனைக்கும் காரணம் இன்னும் நீங்க என்னெல்லாம் கேட்குறீங்களோ அது அத்தனைக்கும் காரணம் உங்க ஆரோட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் தீய சக்திகள் கண்டி சொல்லுதான் இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீ என்ன மருந்து சாப்பிட்டாலும் ஃபீல் பண்ணாலும் குணம் ஆகும் லேட் ஆகும் இப்போ இதெல்லாம் எனக்கு சரியாகணும்னா ஒரே வழி நம்ம ஆறாவ இருக்கக்கூடிய

மற்ற மருந்து மாத்திரைகளே சாப்பிடுங்க ஓகே அந்த முறைகள் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகணும்னா ஆறாவது பிளாக் மேஜிக் ரிமோ ஆகணும் நீங்க நம்ம மன்னக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா ரிமோல் அது வந்து நிறைய பேர் கிளாஸ் வந்திருந்தாலுமே ஏதோ ஒரு கான்செப்ட்ல ரிமோல் அப்படின்னு நினைச்சுக்கிறோம் தயவு செய்து ரிமோல் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் அதை நீங்க கரெக்டா அந்த ரிமோல பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க மீண்டும் அதை வந்து உங்களுக்கு வலியுறுத்தி சொன்னேன் இப்போ சார் இருக்காரு மற்ற ப்ராடக்ட் பத்தியும் மற்றதை சார் இருக்காரு அவருடைய நேரடியான ஒரு ஃபீலிங்ல உட்காந்துருக்கோம் ரிமூவ் ஆயிடுச்சு ரிமூவ் ஆனவங்க ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும் இதோ ஒரு மனசு கிளேஸா இருக்கு ஒரு ஃப்ரீயா இருக்கு நான் ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கேன் நான் ஒரு ஆக்டிவா இருக்கேன் ஏதோ ஒன்று தோணும் ஏன்னா உங்க ஆராய்ச்சி நெகட்டிவ் ரிமூவ் ஆயிடுது இந்த ரிமோல் உங்களுக்கு உட்காந்து இருக்கிற இடத்துல உங்க வீட்டுல உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரிமோட் ஷார்ட் மட்டும் அவங்க நம்ம போட்டுருக்கோம் ஆ ஓகே

ನಾವ್ ನೋಡ್ಲಿಕ್ಕೆ ನಿಮ್ಮ ತಾಸೆ. ಬರ್ ಕುರಿ ನೋ. ಹೊರ ಹೊರ ಆ ಪಾಸ್ ವರ್ತಿಸಾ ಬರಲಿ. ಇಲ್ಲಿ ಏನ ನಾ ಮಾಡ್ತೀವಾ? ಆ ಫ್ರೀ ಫ್ರೀ ಕಡಿಸಿಸ್ ಪುಸ್ತಕದ ಗಡರ್. ಇಕ್ಯೋ ಫ್ರೀ ಇದೆ. ಅದರ ಮೊದರ್ ಪೇಪರ್. ಅದು ಇತ್ತು ಕೋರ್ತ. ಪೇಪರ್ ಮಾತ್ರ ಇರಲ್ಲ. ಅಬೋನ ಅಂದ್ರೆ ನಾ ಆ ತಮಲ್ ಪರಲ್ಲಾ ಬಹಳ ಬಾರ್ ಆಗಿರೋ. ಎಪ್ಪಡಿ ಯಾರು ಕೋಟಿ ಪರ ಆಸ್ತಿ ಇಕ್ಕೆ ಎಪ್ಪಡಿ ಪ್ರೈವೇಟ್ ಸುಮ್ಮ ಕೋಚಿಗೆ ಕಾರ್ ಸಾಮಿಟ್ ಕ್ಯಾಸುಸಿಯಾ. ಅದು ಕೋರ ಸಹಾಯನಾ ಸಹಾಯನಾ ಕಾಯ ಸಹಾಯನಾ ಸಹಾಯನಾ சரி <artet>

Grazie. अब वो तो तनी पड़ेगा ना तो फले में इतना है और मोटा फिर पांच फुट पड़ेगा इस तरह से अबे एक दिन का अपने रोटी डालना फिर प्रोटेक्ट कर रहेगा भाई इसको वो ना पड़ेगा वो सब आड़ी पांग है ओके आड़ी करके करो कोई कोई रिपोर्ट करना रिपोर्ट करना करके सुना कोई स्टेट सुना रिपोर्ट एंटर करें ये भ கே அந்த ரிப்போர்ட் கூட அத தூரமா ஒரு ரிப்போர்ட் பண்ணுவாங்க அவ வந்து போர்ட்ஸ் சீன போர்ட் எல்லா வந்து பர்வரா பண்ணிச்சு இது ரிப்போர்ட் எடுத்துவாங்க அது தெரிதா எത്ര بڑا இம்பார்ட்டன்ட் இருந்து ஜெ ஊதனா பிச்சரா வந்து போடுவாங்க 1st وانا மே போலீஸ் வந்து फाल रिलीज़ करने पर आप सुपर आप उन्हें कोड आएगा तो ओके ठीक है ओके गुड सही है कि भाई ये जो मॉड है मॉड जो मोड़ जाते हैं अर्थात मॉड एक दूसरे का स्थान है पार्ट वन ये जो मोड़ जाता है उनका स्थान है हाँ ओके सर मॉड वन में उनके पास का स्थान पार्ट वन पार्ट टू उनके पहले मॉड बने थे मॉड टू है बहुत स्वाद है पहला ठीक ला, लेक्सिस, हाँ, बांधिएगा। नो टैक्स, नो बिजनेस प्राणात्मक वर्कशॉप। आह, स्टीफोन बना। बातें अच्छी जान पाऊँगा। अब जब, अब जब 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 �

पूरा अपडेट दिए फ़रवरी 29, 28, 28, 28, 29, 28, 29 आप काम कर रहे हैं आधे से ज़्यादा कहाँ कपड़ों को लाएं ठीक है तो मोन जब देखो तो ज़्यादा कितना है 29 फ़रवरी 9 दिन आता लेट होना सीरियस वो लेट भी 28, 29 दिन बना पूर्व मोन सर करना और सीरियस आप देख रहे हैं

பாருங்க அ பை சைடுல ஒரு மர வளையம் அதுக்கு நடுவுல கட்டி கொண்டா கேடையா அப்பா இது முடியோட சமமா மரத்தை அடைக்கலாம் அது வந்து தாத்தாவோட முடியே வந்து குறையல அப்பா சாம்பார் பாத்தவனா இந்த நல்ல ஹெட்ச் சொல்லி சரி தெக்கினார் கிட்ட வந்து நம்ம 21 years, apa enggak? Kal matang apa